தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. செய்திகள் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். அநேகர் என்னுடைய செய்திகளை ஃபாலோ பண்றீங்க, அநேகர் ஆசீர்வாதமாக இருக்குன்னு சொல்றீங்க. மிகுந்த சந்தோஷம். தேவனுக்கே எல்லா கனமும் துதியும் மகிமையும் உண்டாவதாக. ஆண்டவருடைய கிருபையினால இப்படியான செய்திகளை கொடுக்க ஆவியானவர் நடத்துகிறார். என்னுடைய பலன் அல்ல, என்னுடைய ஞானம் அல்ல, அந்த அளவுக்கு நான் படித்தவனும் கிடையாது. பலவீனங்கள் நிறைந்த ஒரு மனிதன், ஆவியானவர் நடத்துகிறார். ஆகவே எல்லாம் அவருக்குரியது. தொடர்ந்தும் நாங்கள் செய்திகளை பார்ப்போம். தொடர்ந்தும் எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ரட்சிப்பு என்ற தலையங்கத்தில் இந்த நிகழ்கால ரட்சிப்புல எங்களுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டிய அநேக காரியங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 12வது வசனம். ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இதுவே நியாய பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமாம். பாருங்க, நியாய பிரமாணமும் தீர்க்க தரிசனத்தையும் ஆண்டவர் எதற்குள்ளே அடக்குகிறார் என்றால், மனுஷங்க உங்களை எப்படி நேசிக்கணும், மனுஷங்க உங்களை எப்படி பார்க்கணும், மனுஷர் எவைகளை உங்களுக்கு செய்யணும் என்று நீங்க விரும்புகிறீங்களோ அத முதலாவது நீங்க அவங்களுக்கு செய்யுங்க செய்யுங்க. பாருங்க, பிதா தன்னுடைய சொந்த குமாரனை எங்களுக்கு கொல்ல கொடுத்து இவ்வளவாய் எங்கள் மீது அன்பு கூர்ந்தார் என்று வசனம் சொல்லுகிறது. அப்படி அவர் முதலாவது அவரை கொல்ல கொடுத்து அன்பு கூர்ந்து அதன் பின்பதாக எங்களை தன்னை நேசிக்கும்படி எங்களிடம் எதிர்பார்க்கிறார். இயேசு தன்னுடைய ஜீவனை, தன்னுடைய சரீரத்தை, தன்னுடைய இரத்தத்தை எங்களுக்காக கொடுத்து அதன் பின்பதாக அவரை நாங்கள் அன்பு கூற வேண்டும், அவரை போல என்று எதிர்பார்க்கிறார். அதே போல ஆவியானவர் எங்களுக்குள்ளாய் வந்து என்ன அழுக்கோட என்ன குப்பையோட எப்படி இருந்தாலும் எங்களுக்குள்ள தொடர்ந்து இருந்து அந்த பரிசுத்த ஆவியானவர் எங்களை விட்டு போய்விடாதபடி எங்களை நேசிக்கிறபடியா தேவனுக்கு நேராய் வாழ வேண்டும் என்று எங்களை வழி நடத்தும்படி, உணர்த்தும்படி, கண்டிக்கும்படி இருக்கிறாரு. அவர் சொல்லுகிறதை நாங்கள் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அதே போலதான் என் ஆண்டவர் இந்த நாள் எங்களுக்கு சொல்றார், மற்றவங்கள்ட்ட எதிர்பார்க்கிற நீ முதலாவது நீ அதை செய்யு, நீ அப்படி வாழு, நீ அதை செய்து காட்டு என்பதாக எதிர்பார்க்க சொல்லுகிறார். இப்ப என்ன, முதலாவது நாங்க வேதம் சொல்லுகிறபடி செய்யணும், வாழணும், மற்றவங்களை நேசிக்கணும், அன்பு காட்டணும், கவனிக்கணும், கனப்படுத்தணும் என்பதாக வேதம் இங்கே சொல்லுகிறது. ஒரு காரியத்தை எங்களால செய்ய முடியாதத எதிர்பார்க்காதீங்க, நீங்க முதல் செய்யுங்க. ஒருத்தவங்களை நேசிக்கணுமா, நீ நேசிச்சு காட்டு. ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யணுமா, நீ உதவி செய்து காட்டு. ஒருத்தவங்களை அன்பு கூறணுமா, நீ அன்பு கூர்ந்து காட்டு. ஒருத்தவனை கவனிக்கணுமா, நீ கவனி. ஒருத்தவனை தேடி வரணுமா, நீ தேடிப்போ. ஒருத்தவனை விசாரிக்கணுமா, முதலாவது நீ விசாரி. ஒருத்தவனுக்காக ஜெபிக்கணுமா, முதலாவது நீ ஜெபி. இப்படியாக வேதம் சொல்லுகிறது. ஆகவே ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், முதலாவது எங்களிடத்திலிருந்து அவர் எதிர்பார்க்கிறார், நாங்க செய்ய வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். இப்படியாக வாழ, இந்த நிகழ்கால ரட்சிப்புல நிலைத்திருக்க ஆவியானவர் தொடர்ந்தும் எங்களுக்கு உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.